தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு விற்பனைக்கு வருது. கரெக்டாக பார்த்தோன்னா 1.5 சென்ட்டு, 1.5 சென்ட்டில் இருக்குது வீடு வந்து. பாருங்கள், பாதை வந்து இதுக்கு 18 அடி பாதை. உள்ளே போகிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பஞ்சாயத்து தண்ணி இருக்குது, பஞ்சாயத்து தண்ணி போட்டிருக்காங்க. வெளியே தொட்டியெல்லாம் போட்டிருக்காங்க. போரு எல்லாமே இருக்குது வீட்டில். சேஃப்டி கேட்டு முன்னாடி ஒரு சின்ன வறண்டா கண்டா போட்டிருக்காங்க. கதவு வந்து தேக்கு தான். இந்த வெளிக்கதவு வந்து ஹால், ஒரு ஹாலு நல்லா பெரிய ஹாலாக இருக்குது. கிச்சன் வந்து கொஞ்சம் ரொம்ப சிறுசாக தான் போட்டிருக்காங்க. ஏன்னா பட்ஜெட் வந்து சின்ன பட்ஜெட்டு தான். அந்த வீடு வந்து 21 ரூபா தான் பட்ஜெட்டு உங்களுக்கு. 1.5 சென்ட்டுனால 21 ரூபா தான் வருது. இடத்தோட ரேட்டே கொஞ்சம் கூட தான். பொருள் வைக்கலாம் மேலே போட்டு வச்சுருக்காங்க. கபடு இருக்குது, இப்போ எதுவுமே கிடையாது. அந்த பெரிய ஹால் பக்கத்துலேயும் இன்னொரு ஹால் போட்டிருக்காங்க. அது பக்கத்துலேயே லெட்டின் பாத்ரூமு, ஒரே ஒரு லெட்டின் பாத்ரூம் போட்டிருக்காங்க பாருங்க. பின்னாடி ஒரு கதவு போட்டு சும்மா எம்டியாக தான் இருக்குது. துவைக்க செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து என்ன சைடு கூடி படிக்கட்டு மாடிக்கு போடுறது. மாடியில் ரூம் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் இடம் கிடக்குது, துவைக்க செய்ய வேணால் இதில் பண்ணிக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சின்ன பட்ஜெட் தான். 21 ரூபா சொல்லுதாங்க. ஃபோன் போடுங்க, நேரில் பேசலாம். சரியா?